அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். மீனராசி அன்பர்கள், கோயில் குளங்களுக்கும் ஆன்மீக சுற்றுலாக்களுக்கும் வீட்டை வெள்ளையடிப்பதற்கும் வீட்டை சுத்தம் பண்ணுவதற்கும் படிப்பில் பட்டயங்களை வாங்குவதற்கும் வாய்ப்பான காலம். குறிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்களுக்கு சென்று வெளிநபர்களோடு பழகி அவர்களின் வம்சத்தால், அவர்களின் வாசத்தால், அவர்களின் உதவியால், அவர்களின் அன்பினால் மிக அற்புதமாக மலர வேண்டும், மலர்ந்தாக வேண்டும். ஆக தாய் வழி உறவாக இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, இதனால் வரை புன்னகை பூக்காமல் இருந்தாலும், ஏன் என்று கேட்காமல் இருந்தாலும் இந்த முறை கேட்டு பாருங்கள். சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகுது, உங்களை பார்க்கவே முடியலையே அப்படின்னு அன்பால் உறவாடுங்கள். உறவினால் பலப்படுவது எது? மீனராசி. உறவு மட்டுமே பலப்படும், உறவு மட்டுமே பலவீனப்படும். நீங்க கேட்கலன்னா ஒண்ணுமே கிடையாது. ஏ அவர் மண் வரார் போறார், அவருன்னா அவர்கிட்ட நாமள போய் வழுக்கமா பேச வேண்டும் என்று பிறருடைய எண்ணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். நல்ல மனுஷன் எப்ப இருந்தாலும் சிரிச்சுனே இருப்பார். எப்படி இருக்கீங்க நல்ல வார்த்தை கேட்பார். நல்ல நாலு வார்த்தைகளும் நல்ல நாலு நண்பர்களையும் இப்பொழுது சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வளமும் உங்கள் குடும்ப பலமும் தாயாரோட அனுகிரகமும் படிப்பின் வாசமும் பண்பின் நேசமும் பொருளாதார உயர்வும் மிக அற்புதமாக வரும். மீனம் உங்களை அற்புதமாக மையப்படுத்தியும் அல்லது நல்ல மனிதன் என்று பெயர் எடுத்து சொல்வதற்கும் வாய்ப்புகள். அதே நேரத்தில் உங்களுடைய இருதயத்தை, அதாவது இதயத்தை செம்மைப்படுத்துங்கள், கோபப்படுத்தாதீர்கள். கோபம் வந்தாலும் ஒரு குளக்கரைக்கு சென்று அமைதியாக, ஆற்றங்கரைக்கு சென்று அமைதியாக உட்காருங்கள். உங்களுடைய மனம் இப்போது கோபப்படும், கோபத்திற்கு உட்படாதீர்கள். குடும்ப உறவுகள் சிதையும். ஆதலால் நாலு நல்ல வார்த்தைகளும் நாலு நல்ல நண்பர்களையும் நாலு வேதங்களையும் வேதத்திற்கே கண்ணான ஜோதிடத்தையும் அற்புதமாக படியுங்கள், பாருங்கள். குடும்பம் உங்களுக்கு மிக அற்புதமாக மதிப்பளிக்கும். ஆக தாயாரிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். வாய்ப்பிருந்தால் யாருக்கேனும் பாத காணிக்கையை தானமாக கொடுங்கள், அல்லது காலார நடந்து நடைபழங்குங்கள். உங்கள் மனபாரமெல்லாம் குறைந்துவிடும். உங்கள் குருமார்களிடம் மதிப்பு மரியாதையோடு வைத்திருங்கள் அல்லது பழகுங்கள். முடிந்தால் அவர்களுக்கு ஒரு பொன்னாடையை வாங்கி அவருக்கு சூட்டி மகிழுங்கள். அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு சென்றுவிடும். ஆக மீனம் மரியாதையை கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். இதுவரை சொல்லியது அத்தனையுமே பொதுவான பலன்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையோடு மெர்ஜாகும் பலன்கள், உங்கள் ராசிகளோடு மெர்ஜாகும் பலன்கள். ஆக இதில் ஒரு சில பலன்கள் ஏறும் இறங்கும். அடியேன் பார்க்கும் விதங்கள், உங்களுடைய அம்சங்கள், ஒவ்வொருவருடைய அம்சங்கள் எப்படி இருக்கும் என்பதைத்தான் பார்த்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாக உங்களுடைய அம்சத்தின் ரீதியாகவும் இங்கு கூறியிருக்கிறேன். மேலும் ஜோதிட ஆய்வுகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.